கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, பூட்டுகிறவர் திறக்கிறவர். வெளிப்படுத்தும் விசேஷ புத்தகத்திலே பார்க்கிறோம். மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாயிருக்கிறவர் சொல்லுகிறதாவது என்று இந்த வேதவசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, புதிய ஏற்பாட்டில் பரிசேயர், சதுசேயர், வேதபாரகர் ஆகியோர் தங்களை தேவனுடைய பிரதிநிதிகள் என்று திறவுகோலை உடையவர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். ஆனால் உண்மையில் அவர் பரலோக ராஜ்யத்தை பூட்டி போட போட்டவர். அவர் ஒருவரே பூட்டவும் திறக்கவும் கூடியவர். அவர் உட்பிரவேசிக்காமல் இருப்பது அரிதல்ல. உட்பிரவேசிக்க விரும்புகிறவர்களையும் அனுமதிக்கிறதில்லை. கர்த்தர் வாசல்களை அடைத்தார் என்றால் அடைத்ததுதான், திறந்தார் என்றால் திறந்ததுதான். எரிகோ இஸ்ரவேலுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது. தேவஜனங்கள் துதியோடு சுற்றி வந்தபோது எரிகோ மதில்கள் நொறுங்கி விழுந்தன. இருப்பு தாழ்பாள்களும் வெண்கல கதவுகளும் தகர்க்கப்பட்டன. ஆம், கர்த்தர் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவன் யார்? இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக பூட்டப்பட்டிருக்கிற வாசல்கள் வாசல்கள் எவை? நீங்கள் துதியோடு சுற்றி வருவீர்களானால் எல்லா வாசல்களையும் கர்த்தர் உங்களுக்கு திறந்து தருவார். பவுல் அப்போஸ்தலன் எபேசுவின் சுவிசேஷ சொல்லுவதற்கு கர்த்தர் பெரிய அனுகூலமான வாசலை திறந்து கொடுத்தார். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்திலே பதினான்கு இருபத்தி ஏழாம் வசனத்தை பார்க்கிறோம். எகிப்தை விட்டு இஸ்ரவேல் வெளியேறும்படி கர்த்தர் வாசலை திறக்க தீர்மானித்தார். பார்வோனும் அவனுடைய சேனைகளும் அந்த வாசலை மூட முயற்சித்தார்கள். எத்தனை வாதைகளை அனுப்பின அனுப்பியும் இஸ்ரவேலுக்கு விடுதலையை கொடுக்க பார்வோன் முன்வரவில்லை. இதனால் முடிவிலே பார்வோன் அவனது சேனைகளும் சிவந்த சமுத்திரத்தில் அமிழ்ந்து மாண்டு போனார்கள். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஆசீர்வாதமான வாசலை கர்த்தர் திறந்தருளுவார். அதோடல்லாமல் நம் கர்த்தர் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரும் கூட. கர்த்தர் கதவை பூட்டிவிட்டால் அதை யாராலும் திறக்க முடியாது. வானத்தை பூட்டி போட்டால் மழை பெய்யாமல் பஞ்சம் ஏற்பட்டுவிடும். ஆசீர்வாதத்தை பூட்டிவிட்டால் தரித்திரமும் வேதனையும் தாண்டவமாடும். ஆதிலே மனுஷர் பாபேல் கோபுரத்தை கட்டி தங்களுக்கு பேரும் புகழும் உண்டாக்கி கொள்ள நினைத்தார்கள். ஆனால் கர்த்தரோ அந்த முயற்சியை உடைத்தார். பூமியின் மீதெங்கும் சிதறி போன மக்கள் அவர்கள் அப்படியாக பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் தீய ஜனங்கள் பொல்லாப்பு செய்ய முயற்சிக்கும் பொழுது கர்த்தர் அவர்களுடைய வழிகளையும் சிந்தனைகளையும் பூட்டி போடுகிறார். லாபான் யாக்கோபுக்கு தீமை செய்ய வந்தான். பார்வோன் ஆபிரகாமுக்கு தீமை செய்யும்படி வந்தான். அபிமெலேக்கு ஈசாக்குக்கு தீமை செய்யும்படி வந்தான். ஆனால் கர்த்தரோ அவருடைய வழிகளை எல்லாம் பூட்டி போட்டார். நோவாவின் பேழையில் கர்த்தர் நோவாவையும் அவனுடைய குடும்பத்தாரையும் உயிர் உயிரினங்களையும் பிரவேசிக்கச் செய்து பின்பு கர்த்தர் தாமே அந்த பேழையின் கதவை பூட்டினார். பூமியிலே வெள்ளம் வந்து பெருகின போது அநேகர் வந்து பேழைக்குள் பிரவேசிக்க பிரயாசப்பட்டு இருக்கிறார்கள், பிரயாசப்பட்டிருக்க கூடும். ஆனால் ஒருவராலும் பேழைக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. இன்றைக்கு கிறிஸ்துவாகிய பேழையின் கதவை திறந்திருக்கிறது. வாலிப தம்பி தங்கையே, நாம் எப்படி இருக்கிறோம்? பாவியே வா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே வாருங்கள், என்னிலே வாருங்கள், நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கர்த்தர் அன்போடு அழைக்கிறார். ஒருவரையும் கர்த்தர் புறம்பே தள்ளுவதில்லை. அவர் கரங்களை விரித்து கதவை திறந்து காத்திருக்கிறார், அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஒரு நாள் கிருபையின் வாசல்கள் மூடப்படும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே காலத்தை ஆதாயப்படுத்திக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவாகிய பேழைக்குள் இப்பொழுதே ஓடி நுழைந்து கொள்ளுங்கள். இயேசு அவர்கள் இடித்தால் கட்ட முடியாது. இதை அவர்கள் இடித்தார்கள் கட்ட முடியாது. மனுஷர்களை அடைத்தால் விடுவிக்கவும் முடியாது. ஆகினாலே ஒருவராலும் கட்ட முடியாதபடிக்கு இடிக்கிறவரும், ஒருவராலும் இடிக்க முடியாதபடிக்கு கட்டுகிறவரும், ஒருவராலும் திறக்க முடியாதபடிக்கு பூட்டுகிறவரும், ஒருவராலும் பூட்ட முடியாதபடிக்கு திறக்கிறவரும், ஒருவராலும் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளாதபடிக்கு கொடுக்கிறவரும், ஒருவராலும் கொடுக்க முடியாதபடிக்கு ஆசீர்வாதத்தை எடுக்கிறவரும், சர்வமும் அவருடைய கரங்களுக்கு கீழ் அடங்கியிருக்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். மனிதனுடைய முயற்சிகள் கர்த்தருக்கு முன்பாக தோல்வியை. தேவன் ஒருவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை பூட்டுவார் என்று சொன்னால் ஒருவனாலும் அதை திறக்க முடியாது. ஒருவனுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை திறப்பார் என்று சொன்னால் ஒருவனாலும் பூட்ட முடியாது. ஆகையினாலே பூட்டுகிறவர் திறக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களுக்குள்ளாக, எப்படிப்பட்டதான சூழ்நிலைக்குள்ளாக கடந்து செல்கிறோம்? கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரா? வாக்கு வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறி கொண்டிருக்கிறதா? அப்படியானால் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறந்து வைத்திருக்கிறதான தேவனை பின்பற்றுகிற நாம் தொடர்ந்து வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து அந்த வார்த்தைக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்து விட்டு கொடுத்து தொடர்ந்து நடப்போம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து நீதியின் பாதையிலே, பரிசுத்த பாதையிலே, உண்மையின் பாதையிலே, ஆசீர்வாத பாதையிலே நடத்துவாராக. கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய அற்புதங்களை செய்யட்டும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.